மண் என் மக்கள் இந்த யாத்திரை தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய இந்த யாத்திரை இன்றைக்கு சென்னையில நம்மளுடைய மின் ஸ்டேட்ல வந்திருக்கிறது நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கிறீர்கள் இப்படிப்பட்ட வரவேற்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு சகோதரர்களே இன்றைக்கு நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உலக தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கிறார் இன்றைக்கு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜி அவர்கள் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று ஹாட்ரிக் மூன்றாவது முறையாக தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க இருக்கிறார்கள் மூன்றாவது முறையாக இந்த நிகழ்ச்சியில நம்முடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய நட்டாஜி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறது நமக்கு எல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சி நம்முடைய இந்த யாத்திரையை ராமேஸ்வரத்தில் நம்மளுடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தொடக்கி வைத்தார்கள் இன்றைக்கு இந்த யாத்திரையை நம்முடைய இருநூறாவது தொகுதியில நம்முடைய நட்டாஜி அவர்கள் வந்திருக்கிறார்கள் இந்த யாத்திரையுடைய நிறைவுல நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வர இருக்கிறார்கள் இந்த யாத்திரையை கண்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திமுகவுக்கு ஸ்டாலினுக்கு ஊழல்வாதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிற இந்த யாத்திரை என் மக்கள் யாத்திரை தமிழக அரசியலில ஒரு வரலாற்று தடம் பதித்த இந்த யாத்திரையாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த யாத்திரையின் மூலம் நாம் முதல் போன முறை வெற்றிவேல் யாத்திரை நடத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்பியிருந்தோம் யாத்திரை மூலம் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் பாராளுமன்றத்திற்கு அனுப்புவோம் இந்த யாத்திரையினுடைய வெற்றியாக நமக்கு அது இந்த யாத்திரை கொடுக்க போகிறது சகோதரர்களே நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மேல் தமிழ் மண் மேல் தமிழ் மக்கள் மேல் எந்த அளவுக்கு பாசத்தை வைத்திருக்கிறார்கள் என்று அதனாலதான் ஐநா சபையில நம்முடைய பிரதமர் அவர்கள் யாரும் யாவரும் கேள்வி நின்றார்கள் காசியில தமிழ் சங்கமும் ஒரு முறை இரண்டு முறை காசி தமிழ் சங்கம் நடத்தினார்கள் திருக்குறள கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட மொழிகள் வெளிநாடுகள் மொழிகளிலும் சேர்த்து திருக்குறளை வெளியிட்டிருக்கிறார்கள் நம்முடைய புதிய பாராளுமன்றம் புதிய பாராளுமன்றத்தில் தமிழர்களுடைய அரசு ராஜ வரிவாயிடத்திற்கு உதாரணமான செங்கோலை நம்முடைய பாராளுமன்றத்தில் ஒருவொருவருக்கும் பெருமை சேர்த்திருக்கிறது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சகோதரர்களே இது மட்டுமல்ல நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தன்னுடைய சொந்த தொகுதியில வாரணாசியில் இருக்கிற இந்து பனாரஸ் யூனிவர் நம்முடைய பாரதியாருக்கு இருக்கை அமைத்து பாரதியாருக்கு பெருமை சேர்ப்பதே நம்முடைய மோடிஜி அவர்கள் அப்படிப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு தமிழ் மண் தமிழ் மக்கள் தமிழ் மொழி தமிழ் கலாச்சாரத்தை எந்த அளவுக்கு போட்டிக் கொண்டிருக்கிறார் என்று மக்கள் போட்டிக் கொண்டிருக்கிறார்கள் டெல்லியில பொங்கல் வீர கலந்து கொண்டார்கள் தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தமிழ் புத்தாண்டை கொண்டாடுகிறார்கள் பொங்கல் விழாவை கொண்டாடியிருக்கிறார்கள் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்மளுடைய தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் எண்ணமான நானூறு தொகுதி நானூறு தொகுதியில் வெற்றி பெற்று வருவது பிரதமர் நம்முடைய நாட்டிற்கு சொன்னது நாம் அயோத்தியில ராமர் கோயில் கட்டியே திருவம் கட்சியினுடைய சொல்லியிருந்தோம் அதே போல அயோத்தியில இன்றைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டு கோடான கோடி மக்கள் இன்றைக்கு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி அயோத்திக்கு போயிருக்கிறார்கள் அதே போல காஷ்மீர்ல ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை சொன்னோம் அதே போல அமைதியும் திற இருக்கிறோம் இந்த நாட்டிற்கு என்னமோ சொல்லியிருக்கிறோமோ அத்தனையும் நம்முடைய திரு ஜ ஜெகத்பிரகாஸ் மட்டாதி அவர்கள் தவணையில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய மரியாதை கிரண உத்தர அமித் அமிச்சர் அமித்ஷாஜி அவர்கள் செய்தி காட்டி இருக்கிறார்கள் நடத்தி காட்டி இருக்கிறார்கள் என்பதை சொல்லி கொண்டு உங்கள் இடத்திலிருந்து நன்றி வணக்கம் ஜெய் என் ஜெய் பாரத் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் மத்திய அவர்களுக்கு அன்பான நன்றி தமிழக ஒரு மாற்றத்தை உருவாக்கும் மாபெரும் தலைவரான மாநில தலைவர்